தீபம் ஏற்ற அனுமதி அளித்த உத்தரவுக்கு எதிராக தமிழக அரசின் மேல்முறையீடு மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவு. மாநில அரசு கடமையை செய்ய தவறியதாலேயே சிஐஎஸ்எஃப் பாதுகாப்பிற்கு உத்தரவு அப்படின்னு மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் மதுரை அமர்வு இப்போ உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த உத்தரவுனால இப்போ முருக பக்தர்கள் எல்லாருமே செம உற்சாகத்தில் இருக்காங்க. அவங்களோட மகிழ்ச்சியை சோசியல் மீடியா பக்கங்களில் தெரியப்படுத்திகிட்ருக்காங்க. இது பற்றி பிஜேபியை சேர்ந்த எஸ்ஜி சூர்யா அவர்களும் ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வெற்றி வெற்றி வெற்றி, முருக பக்தர்களுக்கு மாபெரும் வெற்றி. தீபத்தை மறைக்க நினைத்த திமுகவின் திராவிட மாடல் இருளை முருகப்பெருமானின் நீதி எனும் பேரொளி கிழித்தெறிந்து விட்டது. நீதிமன்றம் உத்தரவிட்டும் கார்த்திகை தீபத்தன்று திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்ற விடாமல் தடுத்தது திமுக அரசு. முருக பக்தர்களை தாக்கிய காவல்துறை நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்த வந்த மத்திய தொழில் பாதுகாப்பு படையையே தடுத்து நிறுத்தியது. ஆனால் தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், இறுதியில் தர்மமே வெல்லும். இன்று மீண்டும் நீதிமன்றம் முருக பக்தர்களின் பக்கம் நின்றுள்ளது. திமுக அரசின் அராஜகத்தை முறியடித்து திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றுவது பக்தர்களின் அடிப்படை உரிமை என்பதை நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. காவல்துறையை ஏவிவிட்டு பக்தர்களை தாக்கியதற்கும் நீதிமன்ற அவமதிப்பு செய்ததற்கும் இதுவே சாட்டையடி. முருகப்பெருமானின் அருளால் கிடைத்த இந்த வெற்றி ஒவ்வொரு இந்துவின் வெற்றி, அரோகரா அப்படின்னு சொல்லி மு க ஸ்டாலின் அவர்களையும் டேக் பண்ணியிருக்காரு எஸ் ஜி சூர்யா. இது பற்றிய உங்களுடைய கருத்தையும் மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க.